வாங்க இட்லி பொடி எப்படி நுணுக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும், இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு நல்லா வறுத்துட்டு சிம்லேயே வச்சு நல்லா வறுங்க. ரோஸ்டடாக வறுத்துட்டு ப்ரௌனாக கோல்டன் ப்ரௌனாக வறுத்துட்டேன் நான். வறுத்ததுக்கப்புறம் அடுத்தது ஒரு பங்கு உளுத்தம்பருப்புனா அதில் பாதி போடுங்க கடலைப்பருப்பு, நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதில் ஒரு பங்கு உளுத்தம்பருப்பு போட்டேன், இதில் பாதி கடலைப்பருப்பு போடுறேன். ரொம்ப அதிகமாக கடலைப்பருப்பு போட்டாக்கா மண் மாதிரி இருக்கும். இதையும் நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனில் நல்லா வறுத்துட்டு வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு இது வறுத்துட்டேன்னா அடுத்தது மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு இது மூணையும் ட்ரையாக நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் இல்லாமல் நான் வறுக்கிறேன். அதையும் வறுத்துட்டு அடுத்து நான் பெருங்காயம் போட போகிறேன். பெருங்காயத்தை இடித்து தான் வச்சுருக்கேன். பெருங்காயம் பொரிஞ்சதுக்கப்புறம் அதே எண்ணெயிலே கொஞ்சமாக லைட்டாக மிளகு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப மணமாக இருக்கும். அந்த சீரகம் வந்து ரொம்ப மணமாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது அது நெஞ்சு எடு ஒரு கரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த சீரகம் பெருங்காயம்லாம் பூண்டுலாம் நல்லா அந்த நெஞ்சு எரிச்சல் இல்லாமல் இருக்கும். நல்லாயிருக்கும் அந்த இட்லி பொடி. செஞ்சு பாருங்கள். இட்லி இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் நெய் சூடு பண்ணி கூட ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பொடி தூவி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சீரகம், பூண்டு, கருவேப்பிலை போட மறந்துடாதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.